வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் எழுந்தருளி பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாள் வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன் அனைவரையும் பணியோடு முதல் கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் சாமிஜியினுடைய இன்றைய நாள் காட்டி வரிகள் ஆக்கத்துறையில் அறிவை செலுத்து ஊக்கமுடன் உழை உயர்வு நிச்சயம் என்று நமக்கு இந்த வரிகள் வரிகள் இதற்கான கவிதை கடமை ஈகை மூன்றும் அறம் என்றாகும் ஒழுக்கத்தில் கடமை ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்றுப்பாரீர் ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி நிலவும் உயர் மக்கள் செல்வமும் அளிக்கும் வேளாம் ஒழுக்கமே இறைவுணர்வில் ஒளி உண்டாக்கி அறிவில் மேல்மை எய்து வைக்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க சுவாமி சொல்லும் போது கடமையை உணர்ந்து சிந்தி காலத்தில் செய்தது உடம்புக்கும் நல்லது உள்ளமும் அமைதியாம் என்று சாமிஜி நமக்கு சொல்றாங்க கவிதை வரிகள்கள் அப்பர் பெருமான் சொல்லும் போது என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் பெருமான் சொல்றாங்க சாமி சொல்வாங்க வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற வரவு இல்லைன்னா பண்பாட்டை வளர்க்கவோ காக்கவோ முடியாது இதை உணர்வீர் என்று சொல்லி சொல்றாங்க பொருள் சம்பாதிக்கிறோம் அதை நாம செலவு செய்யறோம் மற்றவர்களுக்கு உதவுறோம் சேமிக்கிறோம் பொருள் ஈட்டல் காத்தல் அனுபவித்தல் பிறருக்கு ஈந்து வாழ்தல் சேமித்தல் என்ற இந்த நிலைகள்ல நாம் இந்த பொருளாதார துறையில கடமையை சிறப்பாக செய்து ஒழுக்கத்தோடு வாழ்ந்து ஈகைய அவ்வப்போது நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னா வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற வரவு வேண்டும் ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்யும் போது எல்லாருக்கும் உதவி பண்ணலாம் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்போ அதை உணரணும் இன்னொரு வரியில சொல்றாங்க துயவனை தேர்ந்தாற்றி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமை என தேர்வு செய்வாய் நாம அந்த தொழிலாக இருக்கணும் இல்லாத அளவுல நாம நம்முடைய வினை பயனை போக்குவதற்கான ஒரு முயற்சியை கூட எடுக்க முடியாத அளவுல நாம தொழில கடுமையாக செய்யறதும் தவறு என்று சாமிஜி சொல்றாங்க சுருக்கமாக நாம கடமையை செய்யும் போது என்ன நாம சாமிஜி சுருக்கமாக சொல்லிருக்காங்க அதை இன்றைக்கு சுருக்கமாக நம்ம பார்ப்போங்க கடைபிடிக்க வேண்டியது ஐந்து ஒவ்வொருத்தரும் கடமையை செய்யும் போது இப்ப ஒரு தொழில் செய்யறோம்னா ஒரு லட்சம் ரூபாயில ஒரு தொழில் செய்யறோம் அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் மட்டும் நாம வெளியில கைமாத்தோ கடனும் வாங்கி கொள்ளலாம் அதுவும் குறைந்த வழியில அதே போல நாம நம்முடைய தொழில மற்றவர்களுக்கு அந்த கடனாக கொடுப்பதும் பத்துல ஒண்ணுதான் கொடுக்கணும் அதை தாண்டி நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த தொழில் பாதிக்கும் கடனை திருப்பி செலுத்தணுங்கிற அந்த எண்ணம் எப்பவுமே நம் மனதுல இருக்கணும் தொடர்புடைய அந்த வியாபாரத்துல தொடர்புடைய எல்லாருக்கும் நாம நன்றி செலுத்தணும் அவர்களை வாழ்த்தணும் லட்சியத்தை அடைய தளரா முயற்சி இருக்கணும் நாம தொழில் துவக்கும் போது நாம ஒரு இடத்துல வேலை பார்ப்போம் சம்பாரிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருப்போம் ஆனா திடீர்னு ஒரு தொழில துவக்கும் போது நமக்கு ஒரே ஒரு பயம் உணர்வோடு நாம வந்து அந்த ஒரு தொழில அப்படியே அணுகிற மாதிரி இருக்கும் ஒரு சூழல் அப்ப அந்த நேரத்துல சரியான ஒரு ஓய்வை இந்த உடலுக்கு கொடுத்து நாம அடுத்த ஸ்டெப் முயற்சி எடுத்து நம்ம நாம வாழ பழகி கொள்ளணும் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து கவனிக்க வேண்டியது ஆறுன்னு சாமிஜி சொல்லுவாங்க பேராசை அறியாமை தப்பு கணக்கு விழிப்பின்மை பகை இயற்கை சீற்றம் ஒரு தொழில மற்றவங்க செய்யறாங்க நிறைய சம்பாதிக்கிறாங்கிறதுக்காக நாம அந்த தொழிலை தேர்ந்தெடுக்க கூடாது நம்மளால என்ன முடியும் என்பதை பார்த்து பேராசை இல்லாம அந்த தொழில செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்துல செய்யணும் அறியாமை தெரிஞ்ச தொழில செய்யும் போது பாதிப்படைவோம் தப்பு கணக்கு ஒவ்வொரு தொழிலையும் அது அனுபவத்தோடு நாம செய்து வரும்போது எந்த சிரமமும் இல்ல இன்னொருத்தரை நம்பி நாம அந்த தொழில செய்யும் போது அது நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும் விழிப்பின்மை நின்று செஞ்சா தொழிலும்பாங்க உட்கார்ந்து செய்த அறத்தொழில் தொழில் ஆரம்பிச்சு அந்த இடத்திலே இல்லைன்னா அது தொழிலே இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க அதே போல பகை நாம் ஒரு தொழில ஒரு போட்டியோடு தொங்கி செய்யும் போது அது நமக்கு பாதிப்பை கொடுக்கும் அது மாதிரி தொழில நம்ம ஒவ்வொரு நாளும் நாம பயந்து பயந்து செய்து கொண்டே இருக்கணும் இயற்கை சீற்றம் நாம செய்யக்கூடிய தொழில் நம்ம இயற்கையால எந்த பாதிப்பு இருக்கணும் இது கவனிக்க வேண்டியது ஆறு பேராசை அறியாமை தப்பு கணக்கு விழிப்பின்மை பகை இயற்கை சீற்றம் சிந்திக்க வேண்டியது ஏழு சொல்லுவாங்க ஒரு தொழில செய்யறோம்னா அதுக்கேற்ற ஒரு வயது அறிவு கல்வி தொழில் உடல் பலம் செல்வம் செல்வாக்கு இந்த ஏழை சிந்திக்கணும் ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டியது கவனிக்க வேண்டியது சிந்திக்க வேண்டியது இதை நாம சிறப்பாக ஃபாலோ பண்ணி நம்ம தொழில சிறப்பாக செய்து வரணும்னு சொல்லி ஆக்கத்துறையில் அறிவை செலுத்தி ஊக்கமுடன் உழை உயர்வு நிச்சயம் என்று சாமிஜி நாள் வரிகள் கொடுத்திருக்கிறாரு இதை புரிந்து வாழணுங்க நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனைய வாழ்க்க வளமுடன் வாழ்க்க வளமுடன் வாழ